ஒரு ஃபோன் நோண்டுறதுனால நமக்கு வந்துட்டு அன்றாடம் செய்ய வேண்டிய இருக்கக்கூடிய கடமைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஃபோனுக்குள்ளேயே மூழ்கி இருக்க மாதிரி ஆயிடுது சார். அந்த மாதிரி அடிக்டடாக இருக்கக்கூடியவங்களை வெளியில கொண்டு வர்றதுக்கு என்ன விஷயங்கள் பண்ணலாம் சார்?
உங்களுக்கு வேலை தான் உயிர் நாடி. அதுவே இன்டர்வியூ எதில் வருதுன்னா வாட்ஸ்அப்பில் தான் வருது. அதை மொபைல் மூலயமா தான். இப்போ மொபைலில் நமக்கு அட்வான்டேஜ் நிறைய இருக்குது, இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஆனால் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னாக்கா அதில் போய் நாம் போய் அடிக்ட் ஆகிறது தான் டிஸ்அட்வான்டேஜ். சின்ன பிள்ளைங்களை நம்ம பார்க்க விட்டுட்டு விட்டுட்டுன்னு வச்சுக்கிறோங்க, அதுங்களுக்கு தெரியாது எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது. இன்றைக்கி பசங்கள்லாம் கொஞ்சம் சில நேரத்தில் அக்ரெசிவாக பேசுது நடக்குதுன்னாக்கா நீங்கள் கொடுக்குற அந்த மொபைல் தான் காரணம். இப்போ 7 நம்பர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதில் ரொம்ப அது கிடைக்கிற வரைக்கும் முடிகிற வரைக்கும் அடையிற வரைக்கும் அவங்க வந்துட்டு விடவே மாட்டாங்க. அது வாட்டர் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி, வெறும் மொபைல் பற்றிலாம் இல்லை. ஸோ அதில் ஈஸியாக அடிக்ட் ஆயிடுவாங்க. அது என்னென்னா அப்படி சரியாக தவறாக நம்ம பார்க்க போகிறதில்ல. ஆனால் சில நேரத்தில் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். 75 75 இல்லையா, 75 75 75 அப்படியே அப்படியே அந்த இந்த மொபைலில் அப்படியே காட்டணும். அந்த மொபைலில் இருக்கு இல்லையா, 75 75 75 75 75 ஒரு 10 ரூபா அடிங்க, மேலேருந்து இந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக அடிச்சிருங்க. அப்படியே அதை பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி கையில் கொடுத்துருங்க குழந்தைங்கிட்ட. நீங்கள் அடித்து முன்கூட்டி வச்சுருங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து கிராஜுவலாக ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை மொபைல் பார்க்குற பழக்கத்தை விட்டுரும். 95 95 95 95 ஒரு 10 ரோ, 95 95 இங்கே 20 ரோ அப்படியே ஃபுல்லாக அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதை ஸ்டோர் பண்ணி அப்படியே போட்டு அப்படியே வச்சுருங்க. அவங்கள பார்க்கலாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், இந்த நம்பர் போடுன்னு சொல்லி போட்டு கொடுத்துருங்க. இல்லை சில பேருக்கு எங்களுக்கு அது தவறாக இருக்குங்க, அது தேவையில்லாமல் பார்க்குறோங்க. நாங்கள் செல்ஃபாக பண்ணிக்கிறோம், நீங்களே போட்டுக்குங்க.
நாங்களே செல்ஃபாக போட்டு
1 ஆக மாட்டாங்க, 4 ஆக மாட்டாங்க, 8 ஆக மாட்டாங்க, 9 ஆக மாட்டாங்க. மற்ற நம்பர்லாம் பார்ப்பாங்களா? ஆமாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு தான் போட்டுங்க. 1ஆம் நம்பருக்கு தேவைக்கு தான் பார்ப்பாங்க. 4 அதே தான், 8 அதே தான், 9 அதே தான். மித்தவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அடிக்ஷன்றது அவங்களுக்கு கவர் ஆயிரும். போட்டு வைங்க, அதுலேருந்து ரிலீவ் ஆயிடுவீங்க. Thanks to number. ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது ஒரு குறியீடு நம்பர் தரேன், எல்லாரும் அந்த நம்பர் வச்சுக்கிடலாம். என்ன எல்லாரும் ஓப்பனாக ரூமுக்குள்ளே வச்சு சொல்லணும் அந்த நம்பரு, எல்லாத்துக்கும் சொல்லிடலான்றீங்களா அந்த நம்பரை?
சொன்னா கண்டிப்பா எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் இல்லையா சார்?
கண்டிப்பாக என்ன சொல்லிடலாம் அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை. அந்த குறியீடு நம்பர் என்னன்னாக்கா
ஃபார்மட் நியூமராலஜி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஃபார்மட் நியூமராலஜி மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவில் மொபைல் ஃபோனுக்கு அடிக்டாக இருக்கக்கூடியவங்களை எப்படி வெளியில கொண்டு வரது அப்படின்றத பத்தின விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரி, இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அடிக்ஷன் அப்படின்னா mobile phone addiction தான். காரணமே இல்லாமல் அந்த ஃபோன் எடுத்து ஸ்க்ரால் பண்ணுறது அப்படின்றது ஒரு பழக்கமாகவே அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம் சார். அது சில பேர் வந்து பிடிச்சு பண்ணுறாங்க, சில பேர் வந்து இதுலேருந்து எப்படிடா வெளியே வர்றதுன்னு தெரியாமலே பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் எப்படியாவது இதுலேருந்து வெளியே வந்துடணும், நம்ம அன்றாட வேலைகளை சரியாக செய்யணும். ஏன்னா அது வந்து நம்மளுடைய எல்லா வேலைகளையும் பாதிக்குது சார். ஒரு ஃபோன் நோண்டுறதுனால நமக்கு வந்துட்டு அன்றாடம் செய்ய வேண்டிய இருக்கக்கூடிய கடமைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஃபோனுக்குள்ளேயே மூழ்கி இருக்க மாதிரி ஆயிடுது சார். அந்த மாதிரி அடிக்டடாக இருக்கக்கூடியவங்களை வெளியில கொண்டு வர்றதுக்கு என்ன விஷயங்கள் பண்ணலாம் சார்?
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அந்த மொபைல் இருக்கிறது நன்மைகளை பற்றி ஒரு 4-5 பாயிண்ட் சொல்லிடணும்.
கண்டிப்பாக சொல்லணும் சார்.
ஏன்னா மொத்தத்திலே அது கெடுதல் கிடையாது.
ம்
எதையுமே நம்ம பயன்படுத்துகிற வழிமுறை தான் முக்கியம். ஸ்வீட்டு நல்லது தான்.
ம்
ஸ்வீட்டே சாப்பிட்டு இருந்தால் உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுங்கிற மாதிரி தான். அதான் உதாரணம், அவ்வளோதான். ஸ்வீட்டு உண்மையில ஏன் நல்லதெல்லாம் ஸ்வீட்லாம் ஒன்றும் கெட்டதெல்லாம் கிடையாது. ஸ்வீட்டு சேர்க்கணும். நீங்கள் ஸ்வீட்டு நீங்கள் சேர்க்கலைனாக்கா நீங்கள் சாப்பிட்ற மற்ற பொருள் ஸ்வீட்டுக்கு கண்டம் உள்ள மாறி போயிடும். அதுக்கு தேவை, அதுக்கு ஸ்வீட்டு.
ம்
அதனால தான் உப்பு, புளி, காரம், ஸ்வீட்டு இதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க சேர்க்குறாங்கன்னாக்கா உள்ளே அது கேட்கும். அது ஸ்வீட்டும் கேட்கும்.
ம்
ஸ்வீட்டு இல்லைன்னு சொன்னோன்னாக்கா ஸ்வீட்டே இல்லைனாலும் சர்க்கரையாக கூட மாறிடும். ஆமாம், எது நீங்கள் பயப்படுறோமோ அதுவே நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டாவே அதுவே அப்படியே கன்வெர்ட் ஆயிரும்.
ம்
ஓகே, இது ஓகே, இது விடுங்க, அடுத்து வரும். அதுமாதிரி மொபைலும் அதே சேம் தான். மொபைல் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கம்யூனிகேஷனுக்கு யூஸ் ஆகுது, எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது, ஒரு இடத்த ஒருத்தர் தகவல் கொடுக்கறதுக்கு அதுக்கெல்லாம் மொபைல் கண்டிப்பாக தேவை. இதை தாண்டி இன்டர்வியூ வருது, வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜே அனுப்புகிறாங்க. இன்டர்வியூ வருது எதுக்கு? வேலைக்கு தான். நமக்கு ஒரு மனுஷன் உயிர் நாடியே எதுன்னு கேட்டால் கிடைச்சிட வேலை தான். இன்றைக்கி வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல் டைமில் வேலை கிடைக்கிறது பெரும் கஷ்டம். ஹவர்ஸ் கணக்கில் தான் வேலை. எனக்கு ஃபுல் டைம் வேலை கிடைச்சிச்சுன்னாவே வாழ்க்கையை செட்டில் ஆகிட்டேன் அப்படிங்கிற ஃபீல் சொல்லுவாங்க. அந்த கண்டிஷன் இங்கேயும் வந்துருமோன்னு முதல்லாம் எதெல்லாம் இங்கே இல்லைன்னு நினச்சோமோ அதெல்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்குது. இன்னும் அதுவும் ரொம்ப நாள் இல்லை, வந்துடும். அப்போது உங்களுக்கு வேலை தான் உயிர் நாடி. அதுவே இன்டர்வியூ எதில் வருதுன்னா வாட்ஸ்அப்பில் தான் வருது, அதை மொபைல் மூலயமா தான். அப்போ மொபைலில் நமக்கு அட்வான்டேஜ் நிறைய இருக்குது, இல்லைலாம் சொல்லவே முடியாது. ஆனால் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னாக்கா அதில் போய் நாம் போய் அடிக்ட் ஆகிறது தான் டிஸ்அட்வான்டேஜ்.
ம்
அது வந்து என்னையே பாருன்னு அது என்னைக்குன்னு சொல்லியிருக்கா? நாம தான் அதை பார்க்குறோம். தேவைக்கு நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இப்போ எப்படி பேசுகிறது, ஒரு கம்யூனிகேஷன் எப்படி வேணும்? அமெரிக்காவிலேருந்து பேசுனாலும் முன்னெல்லாம் வந்து ட்ரங்க் கால் போடுவோம், அர்ஜென்ட் கால் போடுவோம், அதில் இந்த கால்லாம் இருக்குது. அதெல்லாம் போட்டுட்டு காலம்புற போட்டு சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கணும். ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட் தட்டுனா அடுத்த அமெரிக்காவுக்கு போகுது, லண்டனுக்கு போகுது, எங்கேனாலும் பேசுகிறோம். அதெல்லாம் பரிமாண வளர்ச்சி தான். ஆனால் நம்ம அடிக்ட்டுன்னு ஆகிட்டோன்னு வைக்கணுங்களேன், அதுலேருந்து வெளியே வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் இல்லை, ரொம்ப. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த குட்டி இவ்வளோண்டு இருக்குது, அதுக்கு ஒரு வயசு அப்போ தான் தலையே நின்றுருக்கு, நின்று இப்படி உக்காருது. அடுத்த செகண்டு ஃபோனை கொடுத்தீங்கன்னா அது ஸ்க்ரால் பண்ணுது பாருங்கள், பிரமிப்பாக இருக்குது. சும்மா சர் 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 இப்படி பார்க்குது நம்மளை. அதை நம்ம பார்க்குறோமான்னு பார்க்குது, பார்த்து இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு சர்ன்னு ஸ்க்ராலிங் பண்ணுது. அது என்னதான் அதில் இருக்குன்னு தெரியல, அது பார்க்குது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ நாலேஜ் அதுக்கு இருக்குது. ஒரு 2.5 3 3.5 வயசு 5 வயசுலாம் கூட இல்லை, அதுக்கு முன்னே இருக்கிற பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ நாலேஜ் அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதில் அடிக்ட்டுன்ற போது அதில் ரெக்கவர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அதுலேயே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன பிள்ளைங்களை நம்ம பார்க்க விட்டுட்டு விட்டுட்டுன்னு வச்சுக்கிறீங்க, அதுங்களுக்கு தெரியாது எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது. இன்றைக்கி பசங்கள்லாம் கொஞ்சம் சில நேரத்தில் அக்ரெசிவாக பேசுது நடக்குதுன்னாக்கா நீங்கள் கொடுக்குற அந்த மொபைல் தான் காரணம்.
ம்.
அது பார்க்குற அந்த மொபைல் தான் அதில் அவ்வளோ சொல்லுது. அதில் சின்ன குழந்தை வந்து சின்ன பசங்க வந்து பெரிய ஆளில் பேசுகிற மாதிரி வல்கராக பேச எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதை போய் பார்க்காதான்னு அதுங்களுக்கு சொல்ல முடியாது. ஸோ நம்ம கையில் தான் ரிமோட்டு, கையில் பெரியவங்க கையில் தான் இருக்குது. அதனால் அடிக்ட்டு ஆகக்கூடாது. அதெல்லாம் சரிங்க, நாங்கள் அடிக்ட் ஆகிட்டுமே, நாங்கள் வெளியே வர்றதுக்கு வழியே சொல்லுங்கள்.
அதே தான் சார். இப்போ வந்து அடிக்ட் ஆயிட்டோம் சார் நாங்க. அதுவும் குறிப்பிட்டு நம்ம நியூமராலஜி படி வந்து இந்தந்த எண்கள்லாம் வந்து அடிக்ட் ஆவாங்க கண்டிப்பா. அடிக்ட் ஆகி தான் வெளியில வருவாங்க அப்படின்ற மாதிரி எண்கள் கூட உண்டா சார்?
அதெல்லாம் கட்டாயம் உண்டு.
ம்.
பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ 7 நம்பர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதில் ரொம்ப அது கிடைக்கிற வரைக்கும் முடிகிற வரைக்கும் அடையிற வரைக்கும் அவங்க வந்துட்டு விடவே மாட்டாங்க. அது வாட்டர் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி, வெறும் மொபைல் பற்றிலாம் இல்லை. ஸோ அதில் ஈஸியாக அடிக்ட் ஆகிடுவாங்க. அதேமாதிரி ஒரு சில நம்பர்லாம் அதை நீங்கள் கேட்ட மாதிரி சினிமாவை 3 ஷோ இல்லை 4 ஷோ கூட உட்காந்து பார்ப்பாங்க.
ம்.
அந்த பொறுமை அவங்களுக்கு தான் இருக்கும், எல்லாரும் எண்ணுக்கும் இருக்காது. அவங்கள கேட்டு கேட்டு பார்த்தாக்க சிரிப்பாங்க, ஆமாம் நான் பார்ப்பேன்பாங்க.
<laughs>
ஸோ எதுக்கு சொன்னாக்கா அதிலே மூழ்கிடுவாங்க. அது என்னென்னா அப்படி சரியாக தவறாக நம்ம பார்க்க போகிறதில்ல.
ம்.
ஆனால் சில நேரத்தில் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா அது ஒரு கட்டத்தில் வந்து நம்ம அடிக்ட்டுங்கிற ஒரு வார்த்தையில் உள்ளே போய் அடங்கிருச்சுனாக்கா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். சரிங்க, அதுதான் இப்போ நாங்களும் கேட்டுட்ருக்குறோம். அதுலேருந்து நாங்கள் வெளியே வரணும், எங்கள் பசங்களை வெளியே வர வைக்கணும். கொடுக்க முடியாமலும் இருக்க முடியல.
கொடுக்கலன்னா அதுக்கும் விட மாட்டேங்குது. எதுக்குடா அழுது குழந்தைெல்லாம் பொம்மை கேட்டு கிளுகிழுப்பு கேட்டு அழுத குழந்தைெல்லாம் போய் மொபைலை கொடுன்னு கேட்டு அழுகுதுங்க.
ஃபோன் கேட்டு.
அதெல்லாம் அதுதான் என்ன, நம்ம தான் பழகுறோம். முதல்ல இனிஷியலாக நம்ம பழகுறோம், அப்புறம் அதுக்கு பழகிடுச்சிங்க. இப்போ அது இல்லாமல் அதுக்கு இருக்க முடியல. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யலாம்? மேஜிக் நம்பர் ஒன்று கொடுக்குறேன், அதை போட்டு வைங்க. அதை பார்க்குறங்கிற எண்ணமே உங்களுக்கு அதுக்கும் கனெக்ட் பண்ண விடாத நம்பர். அது உங்களை டிஸ்டன்ஸ் வச்சிடும். என்ன அப்படின்னாக்கா, ஒரு மொபைல் இருக்குது, அந்த மொபைலில் 75 75 இல்லையா, 75 75 75 அப்படியே அப்படியே அந்த இந்த மொபைலில் அப்படியே காட்டணும். அந்த மொபைல் இருக்கு இல்லையா, 75 75 75 75 75 ஒரு 10 ரூபா அடிங்க. மேலேருந்து இந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக அடிச்சிருங்க, மேலேருந்து கீழே வரைக்கும். இங்கேருந்து இன்னும் ஒரு 20 வருமா அடிங்க, இங்கேருந்து 10 வருமா அடிங்க.
ம்.
75 75 75 75 75 75 75 75 அப்படியே அடிச்சுட்டு அந்த ரூ அப்படி திறந்தாவே உள்ளே 75 75 இருக்கும். அது எத்தனை இருக்குன்னா விட்டுருங்க. அடித்து முடிங்க. முடிச்சுட்டு அப்படியே அதை பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி கையில் கொடுத்துருங்க குழந்தைங்கிட்ட. நீங்கள் அடித்து முன்கூட்டி வச்சுருங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து கிராஜுவலாக ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை மொபைல் பார்க்குற பழக்கத்தை விட்டுரும்.
75க்கு அவ்வளோ பவர் இருக்கு.
அந்த 75க்கு ஒரு பவர் இருக்குது.
ம்.
அந்த அடிக்ட்டுங்கிற ஒரு கான்செப்ட்லேருந்து அது விலகிரும். அது போட்ட அடுத்த செகண்டு அது இல்லைங்க எப்பயுமே பார்க்குறதெல்லாம் சொல்லாதீங்க, பார்க்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் டேவிட் ஆகும், மைண்டு மாறும். அது அதில் அவங்க ரெண்டு பேரும் அதை கனெக்ட் பண்ண விடாது. அந்த நம்பர் கொஞ்சம் டிஸ்டன்ஸே வைக்கும். பார்ப்பாங்க, இல்லைங்க எப்போ பார்த்தாலும் அதான் பார்க்குறாங்க. இப்போது இதை கொடுத்ததுக்கப்புறம் ஆமாங்க முதல்லாம் எப்போ பார்த்தாங்க, இப்போ அவ்வளோ பார்க்கலைங்க, பாதி பார்க்குறாங்க. அப்போ கொஞ்ச நாள் ஓட்டும், கால்வாசி தான் பார்க்குறாங்க. அப்புறம் சும்மா பார்ப்பாங்க, மட்டும் வச்சுருவாங்க, தேவை கெடுப்பாங்க, அப்புறம் கிட்ட போக மாட்டாங்க. 75 ஃபுல் ஸ்க்ரீனில். உடனே இன்னும் நம்ம ஆளுங்கெல்லாம் சில அதிபுத்திசாலிலாம் இருக்கிறாங்க. ஏங்க ஃபுல்லாக 75 என்னங்க, ஒரே 75 ஒரு ஸ்க்ரீனை ஃபுல்லாக போட்டு கொடுத்துட்டா போதுமானு ஒருத்தர் கேட்பார். அப்படிலாம் செய்யாதீங்க, நாங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்லிடுறாங்க. நாம் என்ன சொல்கிறோமோ அதுக்கு எதுக்கு போனே ஏதோ ஒன்று கேட்குறாங்க சில பேர். 75 ஒரு ஸ்க்ரீன் ஃபுல்லாக வந்துருச்சே ஒரே ஒன்று போட்டு கேட்பாங்க.
<laughs> ம்.
அப்படி செஞ்சிடாதீங்க, கேட்காதீங்க. இதில் போடுங்க, இதுக்குள்ளே ஒரு கணக்கு இருக்குது. அப்படி போட்டு அப்படி கொடுத்துட்டிங்கனாக்கா, ஏன்னா இங்கேருந்து 20, இங்கேருந்து 10, அப்படி போட்டால் எவ்வளோ வந்துடும்? 300 வந்துடும். உடனே நம்பர் 300 × 75 போட்டுறது, 3 5 15 3 20 22 2250 வந்துருச்சு. அப்படிலாம் கணக்கு போடாதீங்க. அது ஒரு கணக்கு, அவ்வளோதான். ஒரு மொபைலுக்கு அவ்வளோதான் வரும். இங்கே 20, இங்கே 10, அவ்வளோதான். இந்த கால்குலேஷன் தான். ஃபுல்லாக அடிங்க, கையில் வச்சுருங்க. இது சின்ன ஆட்களுக்கு, சின்ன பசங்களுக்கு. அடல்ட்ஸுன்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு இது இல்லை.
உங்களுக்கு வேற ஒரு நம்பர்ஸ் இருக்கா?
அவங்களுக்கு 95, அவங்களுக்கு 95 95 95 95 95 ஒரு 10 ரோ, 95 95 இங்கே 20 ரோ, அப்படியே ஃபுல்லாக அடிச்சிருங்க.
வேற ஒரு பரிகாரம். ஓகே. ம்.
அடிச்சுட்டு அதை ஸ்டோர் பண்ணி அப்படி போட்டு அப்படி வச்சுருங்க. அவங்கள பார்க்கலாம் நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்கள் மொபைலில் தானே அவங்க பார்க்குறாங்க, இல்லை அவங்க மொபைலில் தான் அது நீங்கள் போட்டு வச்சுருங்க. இந்த நம்பரை போடுறேன்னு சொல்லி போட்டு கொடுத்துருங்க. இல்லை சில பேருக்கு எங்களுக்கு அது தவறாக இருக்குங்க, அது தேவையில்லாமல் பார்க்குறோங்க. நாங்கள் செல்ஃபாக பண்ணிக்கிறோம், நீங்களே போட்டுக்குங்க.
நாங்களே செல்ஃபா போட்டுச்சு. ம்.
95955 ஃபுல்லாக அடல்ட்ஸாக இருக்கிறவங்க நீங்களே போட்டுருங்க. சின்ன பசங்களை உங்களுக்கு சொல்ல முடியாது, உங்கள் மொபைலில் தான் கொடுக்க போகிறீங்க. அவங்களுக்கு அழகாக போட்டு கையில் கொடுங்க. இல்லை அவங்களுக்கு பர்சனலாக வாங்கி கொடுத்துருக்க போய் கூட இருப்பீங்க, வாங்கி போட்டு கையில் கொடுத்துருங்க. அடல்ட்ஸுக்கு 95, நான் அடல்ட்ஸுக்கு 75. அழகாக அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அதுலேருந்து அடிக்ட்டுங்கிறதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. கவலைப்படாதீங்க, சூப்பராகிடும்.
Okay sir. இப்போ வந்து எந்தெந்த எண்கள்லாம் முன்னெச்சரிக்கையா நீங்களாம் வந்து phone addiction அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும்னு கூட யோசிச்சிடக்கூடாது. கண்டிப்பா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை அதை கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா எந்தெந்த எண்களுக்குன்னு அதை கொண்டு போய் நிறுத்தும் சார்?
அதான் சொல்கிறேன், இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு 1லேருந்து 9 வரைக்கும் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதில் அந்த அடிக்ட்டு அப்படிங்கிறது சில நம்பர்லாம் ஆக மாட்டாங்க.
ம்.
இந்த 8ஆம் நம்பர் ஆக மாட்டாங்க, 1ஆம் நம்பர் ஆக மாட்டாங்க, 1 ஆக மாட்டாங்க, 4 ஆக மாட்டாங்க, 8 ஆக மாட்டாங்க, 9 ஆக மாட்டாங்க. பார்ப்பாங்க, தேவைக்கு பார்ப்பாங்க. மீதி நேரத்தை ஓரம் எடுத்து வச்சுட்டு வேலையை பார்ப்பாங்க. மற்ற நம்பர்லாம் பார்ப்பாங்களா? ஆமாம், பார்ப்பாங்க. அவங்களுக்கு தான் போட்டுங்க. 1ஆம் நம்பருக்கு தேவைக்கு தான் பார்ப்பாங்க. 4 அதே தான், 8 அதே தான், 9 அதே தான்.
ம்.
மித்தவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அடிக்ஷன்றது அவங்களுக்கு கவர் ஆயிரும். போட்டு வைங்க, அதுலேருந்து ரிலீவ் ஆயிடுவீங்க. Thanks to number.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா சொல்லுவாங்க சார்.
நம்பருக்கு thanks கொடுத்துருங்க, சரியாக போயிடும்.
அது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஃபோன் அடிக்ஷன்லேருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க சார். நெகட்டிவான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள், இதுல இருந்து எதிரிகள், ஆமா, எதிரிகளை எதிர்த்து நிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நம்பர்ஸ் வேலை செய்யுமா?
எதிரிகள் ஆமாம், அது குறியீடு இருக்குது. ஆமாம், இப்போ நம்ம இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு மனுஷனுக்கு மனுஷன் எதிரியாகவும் இருக்கிறாங்க, நாட்டுக்கு நாடே இருக்குது. ஏன் இல்லை?
<laughs>
இன்னும் மனுஷன் நாட்டுக்கு நாடு பார்த்துக்கலாம். அது அப்புறமா மனுஷங்களுக்கு பார்ப்போம். மனுஷன் மனுஷனை எதிரியாகவே நம்மளை நினைப்பாங்க. எதிரிகள் வந்து நம்மளை தற்காத்து கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கி வந்து யார் எதிரினே தெரியல.
ம்.
20 வருஷம் ஃப்ரெண்டாக இருந்தான், திடீர்னு பார்த்தா பெரிய வேலை பார்த்துருக்குறான். யாரை பார்த்தானாங்க, 20 வருஷம் ஃப்ரெண்டாக இருந்தால் தான் பார்த்துருக்குறான்.
ம்.
கூட இருந்தே குழி பறிச்சுட்டேன்னு சொல்லுவேன். ஏ கூட இருக்க தான் ஏன் பண்ண முடியும், வெளியார் எப்படி பண்ண முடியும்?
<chuckles>
அவனுக்கு தானே எல்லாம் கதையும், உன் கதை மொத்த கதையும் அவனுக்கு தான் தெரியும், அவன் தான் பண்ணுவான்.
ம்.
அதனால் நம்ம அவங்கவுங்க அவங்கள தற்காத்து கொள்ளுங்க.
ம்.
என்ன பண்ணலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு ஒரு குறியீடு நம்பர் தரேன், எல்லாரும் அந்த நம்பர் வச்சுக்கிடலாம். என்ன எல்லாரும் ஓப்பனாக ரூமுக்குள்ளே வச்சு சொல்லணும் அந்த நம்பரு. எல்லாத்துக்கும் சொல்லிடலான்றீங்களா அந்த நம்பரை?
சொன்னா கண்டிப்பா எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் இல்லையா சார்?
கண்டிப்பாக என்ன சொல்லிடலாம் அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை. அந்த குறியீடு நம்பர் என்னன்னாக்கா 1 2 3 4, அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதானா சார்? ஒரு பயங்கரமான ரகசியம் சொல்ல போறீங்க. நாங்க ரொம்ப ஈகரா இருந்தோம்.
இதுவே ரகசியம்தான்.
ஆ.
யார் யார் எந்தெந்த காலத்தில் எந்தெந்த நம்பரு எந்தெந்த விஷயத்தை குறியீடு பயன்படுத்தினா அது அவங்கள வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதை வந்து இப்போ இது இந்த வெறும் 1 2 3 4 சிம்பிளாக சொல்லிட்டேன். இதை நீங்கள் வாயில் கேட்டுட்டு விடுறதில்ல. இதை அழகாக எழுதி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்க.
ம்.
இப்போ பர்மனெண்ட்டாக இருக்கணும். இந்த நம்பர் உங்கள் பாக்கெட்டில் இருக்குது. 1 2 3 4 1 2 3 4 ஒரு இந்த அட்டையில் எடுத்துக்கோங்க. நல்லா அட்டையில் ஒயிட் பேப்பரில் ஒட்டிட்டு அழகாக வச்சுட்டு 1 2 ரெண்டு பக்கம் எழுதிடாதீங்க, ஒரே சைடில் எழுதினா போதும். அந்த நம்பரு வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி, ஒரு சைடில் ப்ளைனாக இருக்கும், ப்ளைன் உள் சைட்லேயும் வெளியே தெரிகிற மாதிரி வச்சுக்கிறேங்க. வெளியே தெரியுற நம்பர் வெளியே தெரியணும் இல்லை, அவுட் சைடு இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் வச்சுட்டு வருங்க, எதிரிகளே உங்ககிட்ட வரமாட்டாங்க. எதிரித்தன்மையான எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு எதிர்ப்பாக எந்த வேலையும் நடக்காது. அந்த நம்பர் உங்களை காப்பாற்றும். அதில் சில உள்ள நம்பருக்குள்ளே ஒரு சில சீக்ரெட் இருக்குது. அது தனித்தனியாக வேலை செய்யும், கூட்டினாலும் வேலை செய்யும். மொத்தத்தில் அல்டிமேட்டாக உங்களை காப்பாற்றும். எதிரிகளை காப்பாற்றக்கூடிய நம்பர் 1 2 3 4 உங்கள் பாக்கெட்டில் வரட்டும், காப்பாற்றி விடும்.
ஓகே. கண்டிப்பா சார். எதிரிகளை வெல்லக்கூடிய எண் 1 2 3 4 அவ்வளோதான்.
4.
ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பாக வந்து ஒரு மொபைல் ஃபோன் அடிக்ஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து நமக்குள்ளே இருக்க எதிரியாக இருக்கட்டும், இல்லை வெளியிலேருந்து வரக்கூடிய எதிரியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வெல்றதுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.